வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய Sadukudu Today-வில் நாம் காண இருப்பது நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி நிலவரங்கள் குறித்து நாம் இங்கே பார்க்க இருக்கின்றோம். இந்தியாவில் மிக ஒரு ஸ்டார் தொகுதியில் முக்கியமான தொகுதியாக இன்றைக்கு பார்க்கப்படுகின்ற ஒரு தொகுதி, குறிப்பாக தமிழகத்தில் தென்கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொகுதி என்று பார்க்கப்படுகின்ற தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. அது குறித்து இதில் யாருக்கு வெற்றி இருக்கிறது, இந்த வெற்றி எவ்வளவு பெரிய வெற்றியாக மாறப்போகிறது என்பதை குறித்து இன்றைக்கு நமது சடுகுடு சேனலில் பார்க்க இருக்கின்றோம். நமது சேனலுக்கு நீங்கள் புதியவர் எனில் நமது சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் இன்றைக்கு அங்கே போட்டியிடுகின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய மகள், ஒரு கவிஞர், அதே போல துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக தூத்துக்குடி தொகுதிகளை போட்டியிடுகின்றார். இவர் போன முறை அங்கே போட்டியிட்ட போது 2014ஆம் ஆண்டு அவர் போட்டியிட்ட போது இவருக்கு எதிராக பிஜேபியினுடைய வேட்பாளராக திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அங்கே போட்டியிட்டார்கள். அவர்கள் அதிமுகவினுடைய கூட்டணியோடு அங்கே போட்டியிட்டு கடும் போட்டியை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்குவதற்கான வேலைகளை பிஜேபியும் அதிமுகவும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் மூலமாக ஏற்படுத்தினார்கள். அந்த தேர்தலில் கிட்டத்தட்ட கனிமொழி கருணாநிதி அவர்கள், திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் 5,63,143 வாக்குகளும், திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் 2,15,934 வாக்குகளும் வித்தியாசம் என்பது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் திருமதி கனிமொழி அவர்களுக்கும் வித்தியாசம் என்பது 3,47,209. கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திருமதி கனிமொழி அவர்கள் அன்றைக்கு வெற்றி பெற்றார்கள். இங்கே தோல்வியடைந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அதன் பிறகு 2 மாநிலத்திற்கு அவர் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரிக்கு கவர்னராக பிஜேபியால் நியமிக்கப்பட்டார். அவர் இன்றைக்கு அந்த பதவியெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு சென்னையில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கவிஞர், அவரும் ஒரு கவிஞர், அவரை எதிர்த்து போட்டியிடுகின்ற ஒரு வேட்பாளராக இன்றைக்கு பிஜேபியினுடைய வேட்பாளராக களத்தில் இருக்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இன்றைக்கு இரண்டாவது முறையாக திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் இங்கே போட்டியிடுகின்ற போது மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி அங்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நாம் தெரிந்து கொண்டது. இன்றைக்கு இந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி, தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி, அதே போல திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி, ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி, கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி மற்றும் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி என 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த 6 தொகுதியில் 5 சட்டமன்றங்களை ஏற்கனவே திமுக தன் கையில் வைத்திருக்கிறது, சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிறது. 2 அமைச்சர்களை அந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்குள் வைத்திருக்கிறார்கள். திருமதி கீதா ஜீவன் அவர்கள் இருக்கிறார்கள், திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த 2 பேரும் இன்றைக்கு பம்பரமாக சுழண்டு திருமதி கனிமொழியுடைய வெற்றிக்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கோவில்பட்டி மட்டும்தான் அதிமுகவினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று அன்றைக்கு கோவில்பட்டியில் ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் அவர்கள் வசம் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக சில தகவல்கள் திரட்டிய போது கிடைத்த தகவல் என்பது இன்றைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய வெற்றியை திருமதி கனிமொழி அவர்கள் பெறப் போகிறார்கள் என்ற செய்தியை இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 14,50,000 வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக இன்றைக்கு தூத்துக்குடி தொகுதி இருக்கிறது. கடந்த முறை 69.5% வாக்காளர்கள் பதிவு செய்திருந்தார்கள் தங்களுடைய வாக்குகளை. இந்த ஆண்டு 75-80 விழுக்காடு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற ஆர்வத்தை பார்க்கின்ற போது அவர்கள் அதிகமாக வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலையில் இருக்கிறார்கள் என்ற தகவல் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 75% வாக்கு அங்கே வாக்களிக்கப்பட்டால் கிட்டத்தட்ட 12 லட்சம் வாக்காளர்கள் இன்றைக்கு வருகின்ற 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலில் அங்கே வாக்களிக்க இருக்கிறார்கள். இந்த 12 லட்சம் வாக்காளர்களில் கிட்டத்தட்ட 80% வாக்காளர்கள் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு வாக்களிக்கவிருப்பதாக இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் சொல்கிறது. அப்படி 80% வாக்காளர்கள் கனிமொழி அவர்களுக்கு, திருமதி கனிமொழி அவர்களுக்கு அங்கே வாக்களிக்கின்ற பட்சத்தில் அங்கு இருக்கக்கூடிய இந்த வாக்கு வித்தியாசம் என்பது இவர்களுக்கு, அதாவது திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்களை எதிர்த்து இங்கே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை பற்றி பார்த்தால் அதிமுகவின் சார்பில் திரு சிவசாமி வேலுமணி என்பவரும், பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் இதனுடைய கூட்டணியில் விஜயசீலன் என்பவரும், நாம் தமிழர் கட்சியில் ரவீனா என்ற ஒரு டாக்டரும் இங்கே போட்டியிடுகின்றார்கள். இந்த தொகுதியில் கிட்டத்தட்ட 72% வாக்காளர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள், 21% வாக்காளர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், 7% வாக்காளர்கள் மட்டும்தான் இஸ்லாமியர்கள். இந்த அடிப்படையில் பார்த்தால், ஜாதி ரீதியாக பார்த்தால் கூட நாடார்கள் இந்த தொகுதியில் இந்த ஒட்டுமொத்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் 25% வாக்காளர்கள் நாடார்களாக இருக்கிறார்கள். அது கிறிஸ்தவ நாடார்களாக இருப்பார்கள் அல்லது இந்து நாடார்களாக இருப்பார்கள். அந்த அடிப்படையிலே முதன்மையாக இருப்பவர்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது சமுதாயமாக பெரிய ஒரு அளவிற்கு இருப்பது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். 24% வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய பெரிய சமூகமாக இன்றைக்கு அங்கு இருக்கிறது. அந்த 24% வாக்காளர் கொண்டிருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தில் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் 21.5%மும் 2.5% அருந்ததிய மக்களும் அங்கே வசிக்கின்றார்கள். இந்த ரெண்டு வாக்கு வங்கிகளும் மிகப்பெரிய வாக்கு வங்கியாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 50% வாக்குகள் என்பது இந்த இரண்டு சமுதாய மக்களும் இன்றைக்கு திமுகவிற்கும் திருமதி கனிமொழி அவர்களுக்கும் வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரங்கள் அங்கிருந்து நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல முக்குலத்தோர்களும் இங்கே பெரும்பான்மையாக 10% மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். இதர மீனவர்கள், பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இன்னும் ஏனைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கே பரவலாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொகுதியாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட தொகுதியில் கடந்த 5 ஆண்டு காலமாக அவர் தொடர்ந்து இந்த தொகுதிக்கு செய்திருக்கின்ற சாதனைகள் இன்றைக்கு எதிர்த்து வேட்பாளராக போட்டியிடுவதற்கு கூட மற்ற அரசியல் கட்சிகள் தயாராக இல்லை. கடந்த முறை எவ்வளவு நெருக்கடி கொடுத்தார்கள் தமிழிசை சவுந்தரராஜனை வைத்து. ஆனால் இன்றைக்கு இவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு எந்த ஒரு அரசியல் கட்சியிலும், அதிமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியில் இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அவர்களை எதிர்த்து போட்டியிடுவதற்கு தகுந்த வேட்பாளரை இன்றைக்கு நிறுத்த முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் அவர் இந்த 5 ஆண்டு காலமாக தொகுதிக்கு அவர் செய்திருக்கின்ற பல நன்மைகள். இன்றைக்கு தூத்துக்குடி துறைமுகத்தை வலுப்படுத்துவதற்கும், கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களை வளப்படுத்துவதற்கும், இன்றும் அந்த தொகுதிக்குள் இருக்கக்கூடிய அத்தனை தொழில் நிறுவனங்களையும் வளப்படுத்துவதற்கும் இவர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு தொகுதி மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தன்னுடைய வீட்டு பிள்ளைகளை போன்று கனிமொழி அவர்களிடம் பேச முடியும், சொல்ல முடியும் என்ற நம்பிக்கை என்பது அவர்களுக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த 6 மாதத்துக்கு முன்பு ஏற்பட்ட மழை, வெள்ளம், புயல் பாதிப்பால் தென் மாவட்டங்கள் பாதித்த போது, குறிப்பாக தூத்துக்குடி தொகுதி மிகவும் பாதிக்கப்பட்ட போது திருமதி கனிமொழி அவர்கள் தொகுதிக்குள் இரவு பகல் பாராமல் தண்ணீருக்குள் இறங்கி அனைத்து குடும்பங்களையும் சந்தித்து அவர்களை காப்பாற்றி அவர்களுக்கான உதவிகளை செய்து பெரும் நம்பிக்கையை இன்றைக்கு பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வாக்குகள் என்பது ஏறக்குறைய 12 லட்சம் வாக்குகள் அங்கே பதிவு செய்யப்பட்டால் கிட்டத்தட்ட ஒரு 80% என்ற அளவிற்கு பார்த்தால் 9-9.5 லட்சம் வாக்குகள் அவர் பெற்று அவருக்கு பின்னால் வரக்கூடிய அதிமுகவோ அல்லது பிஜேபியோ மிக குறைவாக 1 லட்சம் 1.5 லட்சம் என்ற அளவிற்கு வாங்குகின்ற நிலைமை என்பது ஏற்பட்டால், இந்தியாவில் குறிப்பாக மோடி, வாரணாசியில் மோடி வெற்றி பெறுகிறார் என்றால் அந்த வெற்றியை விட இன்னொரு மடங்கு அதிகமாக இந்தியாவில் அதிக வாக்குகள் கொண்ட வித்தியாசத்தை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு தொகுதியாக நாடாளுமன்ற உறுப்பினராக திருமதி கனிமொழி அவர்கள் வர இருக்கிறார்கள். அவர்கள் வருகின்ற ஆட்சியில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைந்தால் நிச்சயமாக மத்திய அளவிற்கு மத்திய மந்திரியாக, ஒன்றிய அமைச்சராக, நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்கின்ற ஒரு அமைச்சராக வர இருக்கின்றார். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டு, இது போன்ற செய்திகளுக்கு நமது சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். நன்றி, வணக்கம்.